அவுஸ்பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வ சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அன்பார்ந்த மாணவர்களே, நாங்கள் இஸ்லாமிய நாகரீகம், Islam பொதுவாகவும் குறிப்பாக ஓலவல் வகுப்பு மாணவர்களுக்கும் ஏற்ற விதத்திலே Mcq வினாக்கள், குறு வினா விடைகளை சம்பந்தமாக தொடர்ந்து கலந்துரையாடி வந்தோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் யூடியூப் லைவ் ஊடாக Smart education Tamil என்ற சேனலின் ஊடாக நாங்கள் ஐம்பது வினாக்களை பார்த்தோம். அதன் தொடர் வரிசையிலே நாங்கள் இன்றும் நாங்கள் அடுத்த கட்ட வினாக்களை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் ஐம்பத்தோராவது வினா ஐம்பத்தோராவது வினாவாக நாங்கள் இமாம் நவவியின் மதுஹப். மாணவர்களே, எங்களுக்கு தெரியும் இமாம் நவவியுடைய மதுஹப் ஷாஃபி மதுஹப் ஆகும். இமாம் நவவி அவர்களுடைய மதுஹப் ஷாஃபி மதுஹப் ஆகும். அடுத்ததாக நாங்கள் ஐம்பத்தி இரண்டாவது வினா ஐம்பத்தி இரண்டாவது வினா கிஸ்வா கிஸ்வா என்றால் என்ன என்று இங்கே ஐம்பத்தி இரண்டாவது குருவினா விடை Mcq வினாவாக காணப்படுகின்றது. எங்களுக்கு தெரியும் திருமண வாழ்வு, Islam பாடத்திலே வரக்கூடிய திருமண வாழ்விலே ஒரு கணவனுடைய கடமை நபக்கா கிஸ்வா. ஒரு மணவாளிக்கு தான் திருமணம் முடிக்கும் மணப்பெண்ணுக்கு உணவு செலவுக்காக நபக்கா என்று கூறுகின்றோம். கிஸ்வா என்றால் ஆடை செலவழிப்பது. மனைவியுடைய கடமையாக மனைவிக்கு ஆடை ஆடை செலவுகளுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய கணவனின் கடமையாக கிஸ்வா என்றால் ஆடை செலவை இங்கு நாங்கள் குறிப்பிடுகின்றோம். ஐம்பத்தி மூணாவது விடயம் என்னென்றால் கூட்டு பங்குடைமை. எங்களுக்கு தெரியும் வியாபாரத்திலே பல வியாபார முறைகள், பொருளாதார முறைமைகள் காணப்படுகின்றன. Islam பாடத்திலே குறிப்பாக அது விளங்கப்படுத்துகின்றது பொருளாதாரத்தின் ஒழுக்கமாண்புகள், அதனுடைய அடிப்படைகள். அந்த வகையிலே கூட்டு பங்குடைமை. கூட்டு பங்குடைமை என்றால் முஷாரக்கா, பல பேர் சேர்ந்து ஒரு வியாபாரத்தில் ஈடுபடுவது. நாங்கள் முதாரபா என்றால் ஒருவர் முதலிட்டு அடுத்தவர் உழைக்கக்கூடிய அந்த கூட்டு பங்காண்மை. இங்கு கூட்டு பங்குடைமை என்றால் பலர் அல்லது இருவர் சேர்ந்து சேர்ந்து செய்யக்கூடிய பல பல பேர் சேர்ந்து செய்யக்கூடிய வியாபார ஒழுங்கு முஷாரக்கா என்று குறிப்பிடுகின்றோம். அடுத்ததாக வாரிசுரிமை ஐம்பத்தி நான்காவது ஹஜ்புன் நுக்சான். வாரிசுரிமை இல்முல் மீராஸ் என்ற பாடத்திலே வரக்கூடிய விடை விடயம். ஹஜ்புன் நுக்சான் என்றால் ஒருவர் இருப்பதால் ஒருவருக்கு சொத்து குறைதல். இப்போது அந்த பாடத்திட்டம் இந்த அளவு விரிவாகவோ அல்லது இந்த பாடத்திட்டம் பாடப்பரப்பிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளதால் நாங்கள் அதனை மேலோட்டமாக பார்த்து செல்வோம். அஸ்ஹாபுல் ஃபுருல் என்றால் எங்களுக்கு தெரியும் அல் குர்ஆன் சுன்னா வாரிசுரிமையில் யார் யார் பங்கு பெறுவதற்கு தகுதி படைத்தவர்கள் என்று கூறக்கூடிய அந்த விடயங்கள் தான் குர்ஆன் சுன்னா குறிப்பிடப்படுகின்ற குர்ஆன் சுன்னாவில் குறிப்பிடப்பட்டோர். ஹாஜிப் என்பவர் பங்கு பெறுவதை தடுப்பவர். அதாவது உதாரணமாக தந்தை இருப்பதனால் பாட்டனுக்கு பங்கு கிடைக்காமல் போவது, இது போன்ற நிகழ்வுகள். எனவே ஒருவர் ஹாஜிப் என்பவர் பங்கு பெறுவதை தடுப்பவர். அடுத்ததாக மாத்துருதி இயக்க இஸ்தாஃபர், ஐம்பத்தி ஏழாவது மாத்துருதி இயக்க இஸ்தாஃபர் அபு மன்சூர் அல் மாத்துருதி. ஐம்பத்தி எட்டாவது இஸ்ராயிலியாத். எங்களுக்கு தெரியும் தஃப்சீரிலே, குர்ஆனுடைய தஃப்சீரிலே யூத கிறிஸ்தவ கட்டுக்கதைகள் அந்த தஃப்சீர் விளக்கங்களுக்குள்ளே விளக்கங்களுக்குள்ளே புகுந்ததனால் இஸ்ராலியத் என்ற அந்த தோற்றப்பாடு ஏற்பட்டது. இது அன்று அன்று பல புழக்கத்தில் இருந்தவர்களுடைய அந்த கட்டுக்கதைகள் தஃப்சீருடைய விடயத்தில் பூர்ந்து அதன் அதிலே உட்படுத்தப்பட்டு சில தஃப்சீர்கள் பிற்பட்ட காலத்தில் எழுதப்பட்டது. எனவே அந்த தஃப்சீர்களிலே காணப்பட்ட யூத கிறிஸ்தவ கட்டுக்கதைகள் தான் இஸ்ராலியாத் இஸ்ராயிலியாத் என்று குறிப்பிடப்படுகின்றது. எங்களுக்கு தெரியும், உதாரணமாக கூறுவதென்றால் மனிதனை படைத்த போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா படைத்த அந்த சந்தர்ப்பத்திலே ஷைத்தான் தன்னுடைய ஆதமுடைய வாயினால் போய் அடுத்த பகுதி பிற்பகுதியால் வந்து இந்த இது இது இந்த மனிதனையா நான் சுஜூது செய்ய வேண்டும் என்ற ஒரு இட்டுக்கட்டப்பட்ட அல்லது முன்பு வந்த ஒரு இஸ்ராயலியாத் கதை. அதே போன்று ஐயூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பாரி ஒரு நோய் ஏற்பட்டதாக கூறப்படக்கூடிய கதைகள். எனவே இந்த தன்னுடைய உடலிலிருந்து மிக பயங்கரமான ஒரு நோய் ஏற்பட்டு அதனால் பாதிக்கப்பட்டதாக கூறப்படக்கூடிய கதைகள், இது போன்று இட்டுக்கட்டப்பட்ட நிறைய கதைகள் தஃப்சீரினூடாக தஃப்சீர் விளக்கங்களிலே வரக்கூடிய ஒரு நிலை காணப்பட்டது. அதனைத்தான் இஸ்ராலியாத். இது குறிப்பாக நபி அவர்களுடைய காலம் சஹாபாக்கள், தாபீன்கள், தபவு தாப் தாபீன்கள் காலத்திலே இது வந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. பிற்பட்ட காலத்திலே இஸ்ராலியத் என்பது என்னான்று தெளிவுபடுத்தப்பட்டு அது நீக்கப்பட்டு தஃப்சீர்கள் வந்துள்ளதை நாங்கள் பார்க்கலாம். அடுத்தது ஐம்பத்தி ஒன்பதாவது ஹாரூன் ரஷீத் கால அரச மதுஹப். எங்களுக்கு தெரியும், ஐ ஹாரூன் ரஷீதுடைய காலத்திலே அரச மதுஹபா ஹனஃபி மதுஹப் காணப்பட்டது. அறுபதாவது வினா, ஷியாக்களுடைய ஷியாக்களில் மிதவாதிகள். ஷியாக்களிலே பல பிரிவுகள் காணப்படுவது மாணவர்களை நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையிலே ஜெய்தீக்கள், ஷியாக்களிலே மிதவாதிகள் ஜெய்தீக்கள் என்ற பிரிவினரை குறிப்பிடலாம். அடுத்ததாக விக்காயா எனப்படுவது எங்களுக்கு தெரியும், தஸ்கியத்து நஃப்ஸ், அதாவது உள தூய்மை சம்பந்தமான ஒரு பாடம் காணப்படுகின்றது. உள தூய்மையின் அடிப்படையிலே பிற்பட்ட காலத்திலே சமூகத்திலே மா உலக ஆசை கூடி மார்க்க விடயங்களை விட்டு தூரமாக கூடிய காலத்திலே தரீக்காக்கள், ஒரு சரியான வழி இதுதான் என்ற வழிகாட்டல் கொண்ட தரீக்காக்கள் உருவாக்கப்பட்டன. காதுரியா, காதிரியா, ஷாதுலியா, நக்ஷபந்தியா, ஜிஸ்தியா இது போன்ற தரீக்காக்கள் உருவாக்கப்பட்டன. ஆன்மீக மேம்பாட்டினை கருத்தில் கொண்டு தரீக்காக்கள் உருவாக்கப்பட்டன. அதிலே அங்கே அவர்களுடைய பயிற்சி திட்டத்திலே காணப்படக்கூடிய ஒரு விடயம்தான் விக்காயா, உள்ளத்தை நோயிலிருந்து காத்து உள்ளத்தை பாதுகாக்கும் வழிமுறை. உள்ளத்தை நோயிலிருந்து காத்து பாதுகாக்கும் வழிமுறை தான் விக்காயா எனப்படுவது. அடுத்ததாக அறுபத்தி ரெண்டாவது நாமூசுல் ஆலம். நாமூசுல் ஆலம் என்றால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு குறிப்பிடப்படக்கூடிய ஒரு பெயர். நாமூசுல் ஆலம் என்றால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு பெயர். மாணவர்களே, இங்கே நாங்கள் பொதுவாக Mcq வினாக்களை பார்க்கின்றோம். இது இஸ்லாமிய நாகரிகம், Islam ஓலவல் மாணவர்களுக்கு பொதுவாக Islam இப்பாடத்துடைய அறிவை மேம்படுத்துவதற்காக தொகுக்கப்பட்ட ஒரு பொதுவான விடயம். எனவே இதனை நாங்கள் பார்த்து செல்வதால் எங்களுடைய Mcq அறிவை கூட்டிக் கொள்ளலாம். அடுத்ததாக நாங்கள் பார்க்கின்றோம் ஜிக்ரா லில் ஆலம். ஜிக்ரா லில் ஆலமீன் என்றால் என்ன என்று அறுபத்தி மூணாவது வினா காணப்படுகின்றது. அதாவது உலகத்தாருக்கான வழிகாட்டி அல்லது உலகத்தாருக்கான ஞாபகமூட்டல் என்ன என்றால் அல் குர்ஆன். எனவே நாங்கள் அல் குர்ஆன் போதனை அல்லது அல் குர்ஆனை குறிப்பிடலாம். அறுபத்தி நான்காவது வினா ஆலிமுல் குரைஷ். அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். ஆலிமுல் குரைஷ் என்றால் ஷாஃபி இமாம். ஆலிமுல் குரைஷ் எனப்படுபவர் ஷாஃபி இமாம். அவர் கொண்டு வந்த மதுஹப் ஷாஃபி மதுஹப். எனவே அதற்கான விடை ஷாஃபி இமாம். அறுபத்தி ஐந்தாவது வினா இமாரத். நாங்கள் ஒரு மனிதனுடைய கடமைகள் இபாதா, ஹிலாஃபா, இமாரா என்று நாங்கள் பார்க்கின்றோம். இமாரா என்றால் பூமியை வளப்படுத்தும் பணி, பூமியை அபிவிருத்தி செய்தல், அபிவிருத்தி அடைய செய்தல் அல்லது பூமியை வளப்படுத்துதல் இமாரத் எனப்படும். எனவே இமாரத் என்ற விடயம் ஒரு நாங்கள் ஒரு ஒரு அடியான் இபாதா ரீதியாக எவ்வாறு இந்த உலகிலே காயத்துல் ஹுப்பி வகாயத்துல் ஹுலு, அதிகூடிய அன்போடு அதிகூடிய பணிவோடு இந்த உலகிலே அல்லாஹ்வுக்காக அடிபணிந்து வாழக்கூடிய அந்த செயற்பாடு நாங்கள் இபாதா என்று குறிப்பிடுகின்றோம். அல்லாஹ் கூறிய விடயங்களை ஏற்று நடந்து அவன் தடுத்தவற்றை தவிர்ந்து இந்த உலகிலே அவனுடைய பணியை செய்யக்கூடிய அந்த பணி. அதே போன்று ஹிலாஃபா என்றால் அல்லாஹ்வை பிரதிநிதித்துவப்படுத்துதல். இமா என்ற இமாரா என்றால் பூமியை வளப்படுத்தல், பூமியை அபிவிருத்தி அடைய செய்தல். இந்த பணியை நாங்கள் எந்த அளவுக்கு உலகிலே இன்று நாடுகள் முன்னேறி அபிவிருத்தி அடைந்து போகின்றதோ அதே பணியை மூமீன்களாகிய நாங்கள் இமாரத் பணியை மிகச்சரியாக செய்ய வேண்டும். எனவே இமாரத் என்றால் பூமியை வளப்படுத்தும் பணி. அடுத்ததாக அறுபத்தி ஆறாவது நாங்கள் பார்க்கின்றோம் ஜெபரியாக்களது பிரதான கொள்கை. ஜெபரியாக்கள் என்றால் அவர்களுடைய பிரதான கொள்கை, அதாவது மனிதர்களுக்கு சே செயற்சுதந்திரம் இல்லை, அவர்கள் நிர்பந்திக்கப்பட்டுள்ளார்கள் என்று கூறக்கூடியவர்கள் தான் ஜபரியாக்கள். அடுத்ததாக நாங்கள் அறுபத்தி ஏழாவது விடயமாக வினாவாக நாங்கள் பார்க்கின்றோம் ஜிஸ்யா. ஜிஸ்யா என்றால் ஆள்வரி. எங்களுக்கு தெரியும் வரிகள் அறவிட்டப்பட்டன. அந்த வகையிலே ஜிசியா என்றால் ஆள்வரி, ஹராஜ் என்றால் நீலவரி. எனவே ஜிசியா என்றால் ஆள்வரி என்று நாங்கள் குறிப்பிடுகிறோம். மஹ்ரமி பிரிவில் அர்-ரதா என்பது அறுபத்தி எட்டாவது வினா. பால்குடி உறவால் மஹ்ரமியானோர். அர் ரதா அர் ரதா என்பது பால்குடி உறவால் மஹ்ரமியானோர். மஹ்ரமியில் அல் முசாஹரா என்பது திருமண உறவால் மஹ்ரமி ஆனவர். இது Islam பாடத்திலே, உயர்தர Islam பாடத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். திருமணத்தில் அல் குபு என்றால் பொருத்தப்பாடு பார்த்தல். திருமணத்தில் அல் குபு என்றால் பொருத்தப்பாடு பார்த்தல். அடுத்தது எழுபத்தி ஓராவது வினா, மஹர் என்றால் மஹர் என்றால் அன்பளிப்பு, நன்கொடை, ஒரு பெண்ணை ஹலாலாக்கி கொள்ள கொடுக்கக்கூடிய அன்பளிப்பு என்று எங்களுக்கு குறிப்பிடலாம் மஹர். அடுத்ததாக நாங்கள் எழுபத்தி இரண்டாவது சஹ்பா எனப்படுவது. அந்த இடத்திலே நாங்கள் அந்த இங்கே பிரிண்ட் பண்ணப்பட்டதிலே பிழை, சஹீஃபா எனப்படுவது என்று தான் வர வேண்டும். சஹீஃபா எனப்படுவது சஹீஃபா எனப்படுவது சஹாபாக்கள் தொகுத்த ஹதீஸ் தொகுப்புகள். சஹீஃபா எனப்படுவது சஹாபாக்கள் தொகுத்த ஹதீஸ் தொகுப்புகள். மாணவர்களே, எங்களுக்கு தெரியும் அரபு சொற்களிலே சில வினாக்கள் வரும். ஜுஹுத், ஜுஹுத் என்றால் பற்றற்ற வாழ்வை குறிக்கும். ஜுஹுத் என்றால் பற்றற்ற வாழ்வை குறிக்கும். இங்கே பற்றற்ற வாழ்வு துறவரம் அல்ல, பற்றற்ற வாழ்வை குறிப்பதாக நாங்கள் இதனை பார்க்கின்றோம் ஜுஹுத் என்றால். அடுத்ததாக எழு இரு எழுபத்தி நான்காவது எழுபத்தி நா அர் ரஜா என்ற ஷியா கோட்பாடு. ரஜா என்ற ஷியா ஷியாக்கள் எங்களுக்கு தெரியும் இமாமியா அல்லது இஸ்னா அஷரியா பிரிவினரை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த ஷியாக்களுடைய இமாமியா அல்லது இஸ்னா அஷரியா பிரிவிலே நாங்கள் தக்கியாவை பார்த்தோம். அதே போன்று முத்தா திருமண முறை, ரஜ்ஆ என்று ஒன்று காணப்படுகின்றது. மறைந்திருந் மறைந்திருக்கும் இமாம் திரும்பி வருதல், அதாவது கதீர்க்கும் என்ற இடத்திலிருந்து மறைக்கப்பட்டுள்ள அந்த இமாம் பிற்கா பிற்பட்ட காலத்திலே திரும்பி வருவார் என்று அவர்கள் நம்பிக்கொள்ள நம்பிக்கொள்ளக்கூடிய அந்த கோட்பாடு தான் ரஜ்யா ஷியாக்களுடைய ஒரு கோட்பாடு. அடுத்தது எழுபத்தி ஐந்தாவது சையத் குத்துபின் தஃப்சீர், சஹீத் சையத் குத்துப் ரஹமத்துல்லா அவர்களுடைய தஃப்சீர் ஃபீ திலாலில் குர்ஆன், குர்ஆனின் நிழலில், அல் குர்ஆனின் நிழலில் என்ற தஃப்சீர். எனவே நாங்கள் நவீன கால தஃப்சீரிலே மௌலானா மௌதூதி ரஹ்மத்துல்லாவுடைய தஃஹீமுல் குர்ஆனை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று சஹீத் சையத் குத்துப் ரஹ்மத்துல்லாவுடைய ஃபீல் இலாலில் குர்ஆன் என்ற தஃசீரை நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்ததாக தஃசீர் துறை முக்கியமான ஒரு பாடம் உயர்தர பிரிவிலே. எனவே தஃசீர் பாடத்தை மிகச் சிறப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக சுவர்க்கத்தின் நீர்த்தடாகம் ஹவுதுல் கௌசர். சுவர்க்கத்தின் நீர்த்தடாகம் ஹவுதுல் கௌசர். நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வினா எழுபத்தி ஆறாவது வினாவை நாங்கள் பார்த்தோம். எழுபத்தி ஏழாவது வினாவாக நாங்கள் பார்க்குவோம் மக்காமாத். இது நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட தரீக்காக்களிலே காணப்படக்கூடிய ஒரு விடயம் மக்காமாத், அதாவது ஆன்மீக மேம்பாட்டுக்கான வழிமுறைகள். மக்காமாத் என்பது ஆன்மீக மேம்பாட்டுக்கான வழிமுறைகள். அடுத்தது இஸ்தின்பாத். எங்களுக்கு தெரியும் ஃபிக்ஹ் துறையிலே வரக்கூடிய ஒரு சொல் இஸ்தின்பாத், அதாவது சட்ட விதிகளை உருவாக்குதல், சட்டத்தை பெறுதல். எனவே சட்டத்தை முஜ்தஹிதுகள் ஒன்று சேர்ந்து அவர்கள் சட்டத்தை பெறக்கூடிய அந்த செயற்பாடு தான் இஸ்தின்பாத், சட்டம் பெறுதல். அடுத்ததாக எழுபத்தி ஒன்பதாவது முஜ்தஹித் முத்துலக். எங்களுக்கு தெரியும் மிக தரமான முஜ்தஹித், முஜ்தஹித் முத்துலக், இந்த முஜி முதல் தரத்திலே காணப்படக்கூடிய முஜ்தஹித்கள், முஜ்தஹில் முஸ்தகீல், முஜ்தஹில் முன்தசிப் என்று இவர்கள் இரண்டு பிரிவாக நோக்கப்படுகின்றன. அடுத்ததாக எண்பதாவது அஸ்பாபுன் நுசூல். அஸ்பாபுன் நுசூல் என்றால் இறங்கிய சந்தர்ப்பம். அல் குர்ஆன் வசனங்கள் இறங்கிய சந்தர்ப்பத்தை அஸ்பாபுன் நுசூல் என்று நாங்கள் பார்க்கின்றோம். இதனை நாங்கள் பல குர்ஆனிலே சில சூறாக்களுக்குரிய இறங்கிய சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. அல் குர்ஆனை விளங்குவதற்கு மிக அடிப்படையான ஒரு விடயம். எனவே மாணவர்களை இஸ்லாமிய நாகரிக பாடத்தை படிக்கும்போது அஸ்பாபுன் நுசூலுடைய பாடத்தை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த குர்ஆனுடைய கலைகள் சம்பந்தமான அறிவு கட்டாயமாக உயர் தரம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சாதாரண தரம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த அறிவு இருக்க வேண்டும். உதாரணமாக லா தஹசன் இன்னல்லாஹ மானா, எங்களோடு அல்லாஹ் கவலைப்பட வேண்டாம், எங்களோடு அல்லாஹ் இருக்கிறான். யார் கூறியதென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறியது சவுர் குகையிலே இருக்கும்போது. இது ஒரு அஸ்பாபுன் நுசூல், இறங்கிய சந்தர்ப்பம். இதே போன்று சிறிய ஜுசு அம்மையிலே இருக்க இருக்கக்கூடிய சிறிய சூறாக்களுக்கும் இது போன்ற அமைப்பிலே காணப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அந்த அடிப்படையிலே பல்வேறு சந்தர்ப்ப துவாக்களை நாங்கள் படித்திருப்பது மிக சிறப்பாக அமையும். அடுத்ததாக நாங்கள் எண்பத்தி ஓராவது வினாவை நாங்கள் பார்ப்போம். முசன்னஃப், எண்பத்தி ஓராவது வினாவை நாங்கள் பார்க்கக்கூடிய வினா முசன்னஃப் என்றால் இது ஹதீஸ் கிரந்தத்திலே வரக்கூடிய ஒரு விடயம். அதாவது தலைப்பு அடிப்படையில் ஹதீஸ் தொகுக்கப்பட்டுள்ளமை. தலைப்பு அடிப்படையிலே ஹதீஸ் கித் பாப் என்று கிதாப் என்று அதன் கீழ் பாப் என்று அடிப்படையிலே கிதாபுல் ஜிஹாத், அதே நே அதே நேரம் நாங்கள் அது அதிலே பாபாக ஜிஹாதுடைய பயன் அல்லது ஜிஹாத் செய்யக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதி, இவ்வாறு அந்த தலைப்பு அடிப்படையிலே முசன்னஃப் அல்லது ஜாமி என்று இதனை நாங்கள் குறிப்பிடுகிறோம். எண்பத்தி ரெண்டாவது லிஆன். லிஆன் என்றால் விபச்சார குற்றச்சாட்டு சுமத்துதல். அதாவது இங்கே சத்தி சாட்சி இல்லாத சந்தர்ப்பத்தில் நான்கு சத்தியம் செய்து ஐந்தாவது சத்தியமாக நான் பொய்யாக செய்திருந்தால் அது எனக்கு அல்லாஹ்வுடைய தண்டனை வர வேண்டும் என்று கூறக்கூடிய சத்தியம் செய்யக்கூடிய அந்த விடயம் லிஆன், விபச்சார குற்றஞ்சாட்டி சுமத்துதல். சும் அந்த அந் சுமத்தும் போது சத்தியத்தின் அடிப்படையிலே சுமத்தக்கூடிய அந்த விடயம். தண்டனையில் ஹுதூத் என்பது வரையறுக்கப்பட்ட தண்டனைகள். அதாவது அல் குர்ஆன் சுன்னா என்னென்ன குற்றங்களுக்கு என்னென்ன தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று கூறிய வரையறுக்கப்பட்ட தண்டனைகளைத்தான் இங்கே குறிப்பிடுகின்றது. ஒருவரை கொலை செய்தால் அவருக்கு மரண தண்டனை, மதுசாரம் குடித்தால் நாற்பது கசையடி, இது போன்ற அந்த குர்ஆன் வரையறுத்த தண்டனை முறைகளுக்கு ஹுதூத் என்று குறிப்பிடுகின்றோம். நாங்கள் நேற்றும் அன்றைய முன்னைய பாடத்திலும் நாங்கள் Mcq வினாக்களிலே பார்த்தோம். ஹுதூத் ஹத் என்று அல்லது ஹுதூத், கிசாஸ், தாசீர் இந்த மூன்று அடிப்படை தண்டனை முறைகளை நாங்கள் பார்த்தோம். எண்பத்தி நாலாவது வினாவாக யமீன். யமீன் எனப்படுவது நாங்கள் சத்தியம் செய்தல், சத்தியத்தை குறிக்க பயன்படுத்தக்கூடிய சொல் யமீன். அடுத்தது எண்பத்தி ஐந்தாவது இஸ்னாஷரியாக்கள். இஸ்னாஷரியாக்கள் என்பது பனி பனிரெண்டு இமாம்களை பின்பற்றக்கூடிய ஷியாக்களுடைய பிரிவினர். இந்த ஷியாக்களுடைய இதனை நாங்கள் இமாமியா என்று குறிப்பிடுவோம். இஸ்னாஷரியாக்கள் இவர்களுடைய கொள்கையாக தான் தக்கியா, முத்துஆ, ரஜியா இது போன்ற நாங்கள் அவர்களுடைய கொள்கைகளாக நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்ததாக நாங்கள் தர்த்தீபு அந்நுசூல், குர்ஆன் இறங்கிய ஒழுங்கு தர்த்தீபு திலாவா, தர்த்தீபு நுசூல் என்று இரண்டாக பார்க்கின்றோம். தர்த்தீபு நுசூல் என்றால் இறங்கிய ஒழுங்கு, தர்த்தீபு திலாவா என்றால் ஓதப்படும் ஒழுங்கு. எனவே தர்த்தீபு நுசூல் என்பது இறங்கிய ஒழுங்கை குறிக்க பயன்படுத்தக்கூடிய சொல். அடுத் அடுத்ததாக எண்பத்தி ஏழாவது வழிப்பறி கொள்ளைக்கான தண்டனை, மரண தண்டனை. எனவே இது சூரா மாயிதாவிலே வரக்கூடிய ஒரு குர்ஆன் ஆயத்தை எங்களுக்கு முப்பத்தி மூணாவது வசனம் தெளிவுபடுத்துகின்றது. எனவே வழிப்பறி கொள்ளைக்குரிய தண்டனை. அடுத்தது உம்முல் குரா. உம்முல் குரா என்று கூறக்கூடிய எண்பத்தி எட்டாவது வினா மக்கா நகரை குறிப்பிடக்கூடிய ஒரு சொல். இஜித்திஹாத் ஜுஸ்இ எனப்படுவது எண்பத்தி ஒன்பதாவது சிற சில பிரச்சனைகளுக்கு மாத்திரம் இஜித்திஹாத் கூறக்கூடிய அமைப்பு இஜித்திஹால் இஜி இஜித்திஹாத் ஜுஸ்இ என்ற அமைப்பிலே காணப்படுகின்றது. அடுத்ததாக தொண்ணூறாவது வினாவை நாங்கள் பார்ப்போம். தொண்ணூறு தொண்ணூறாவது வினா ஓதி காண்பிக்கப்பட்ட வஹி. வஹியை இரண்டாக வகுப்பு வகுக்கலாம். ஓலல் வகுப்பிலே வரக்கூடியது தான் வஹி மத்லு அல் குர்ஆன், வஹி கைரு மத்லு ஓதி காண்பிக்கப்படாத வஹி, வஹி கைரு மத்லு ஹதீஸ், ஓதி காண்பிக்கப்பட்ட வஹி அல் குர்ஆன். எனவே வஹி மத்லு என்று அரபியிலே கூறப்படும். அப் ஓதி காண்பிக்கப்பட்ட வஹி வஹி மத்லு.
அல் குர்ஆன் என்றும் எங்களுக்கு குறிப்பிடலாம். அங்கே வஹி மத்லு என்று எழுதினால் சரி. சஜதா திலாவத், அல் குர்ஆன் ஓதும் போது சஜதாவுடைய ஆயத்து வந்த வந்தால் சஜதா திலாவத். எனவே குர்ஆன் ஓதும் போது சஜதாவுடைய ஆயத்து வந்தால் அந்த இடத்திலே நாங்கள் சஜதா செய்ய வேண்டும், சஜதாவுடைய சுஜூத் செய்ய வேண்டும். அதனைத்தான் நாங்கள் ஓதும் போது சஜதாவுடைய ஆயத்து வந்தால் சுஜூத் செய்வது தான் சஜதா திலாவத். எனவே அந்த விடயத்தை நாங்கள் குறிப்பிட வேண்டும். இஜ்மா முரக்கப் தொண்ணூற்றி ரெண்டாவது நாங்கள் பருகின்றோம். இஜ்மா முரக்கப், முரண்பட்ட இரு கருத்துக்கள் இஜ்மாவாக வருதல் இஜ்மா முரக்கப் என்று நாங்கள் குறிப்பிடுகிறோம். சிலர் ஜாடி வைப்பது சுன்னத் வாஜிப் என்றும், சிலர் சுன்னத் என்றும், அந்த இரு கருத்துக்கள் வாஜி வைக்க வேண்டும் என்ற கருத்து இருக்கக்கூடிய முரண்பட்ட கருத்துக்கள் வரக்கூடிய அது போன்ற உதாரணங்கள் வரக்கூடிய விடயங்கள் நாங்கள் இந்த இடத்திலே இஜ்மா முரக்கப் என்ற அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்ததாக ஹுரூஃபுல் முக்கத்தாத். ஹுரூஃபுல் முக்கத்தாத் என்றால் துண்டிக்கப்பட்ட எழுத்துக்கள். அலிஃப்லாம் மீம், ஹா மீம், யாசீன், அலிஃப்லாம் ரா இது போன்று வரக்கூடியது. உதாரணமாக இதுக்கு பல விளக்கங்களை அறிஞர்கள் கூறுகின்றார்கள். அதாவது அல் குர்ஆனுடைய ஹுரூஃபுல் முக்க முக்கத்தாத் என்று வரும்போது உதாரணமாக அதற்கு அலிஃப் அல்லா லாம் ஜிப்ரீல் மீம் முஹம்மத், அல்லாவால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் முஹம்மது நபிக்கு அருளப்பட்டது என்றும் சில அறிஞர்கள் தஃப்சீர் ஆசிரியர்கள் விளக்கம் கூறுகின்றார்கள். அதனால் ஆனால் இன்னும் சிலர் இது ஓசை நயத்தை காட்டக்கூடியது, இதற்கு பல்வேறு விளக்கங்கள் காணப்பட்டாலும் அல்லாஹ் அல்லாஹ் இது முத்தஷாபிகான வசனங்கள். எனவே அல்லாஹ் அல்லாஹு ஆல பி முராதி, அதனுடைய கருத்தை அல்லாஹ்க்கு மாத்திரம்தான் தெரியும். ஆனால் நவீன கால அறிஞர்கள் கூறுகின்றார்கள் இது போன்ற ஹுரூஃபுல் முக்கத்தாத் அல் குர்ஆன் ஒரு அற்புதம், அல் குர்ஆன் சவால் விடக்கூடிய ஆயத்துகளாக காணப்படுகின்றன. இந்த அலிஃப்லாம் மீம் போன்ற எழுத்துக்களால் தான் அல் குர்ஆன் உருவாக்கப்பட்டுள்ளது. இது போன்ற எழுத்துக்களால் நீங்கள் ஒரு ஆயத்தை ஒரு வசனத்தை உருவாக்கி வருங் வாருங்கள் என்று சவால் விடக்கூடிய அமைப்பு, ஏழுமென்றால் ஒரு ஆயத்தையாவது உருவாக்குங்கள் என்று சவால் விடக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது என்ற கருத்திலே நவீன கால இஸ்லாமிய அறிஞர்கள் குறி குறிப்பிடுகின்றார்கள். எனவே இதுக்கு பல ஹுரூஃபுல் முக்கத்தாத் என்றால் இந்த இடத்திலே துண்டிக்கப்பட்ட எழுத்துக்கள் அவ்வாறு எழுதினால் அதுக்கு சரியான விடையாக அமையப்பெறும், துண்டிக்கப்பட்ட எழுத்துக்கள். அடுத்ததாக நாங்கள் பார்ப்பது மத்தன் என்றால் என்ன. தொண்ணூற்றி நான்காவதாக நாங்கள் பார்க்கின்றோம் சனத். மத்தன் எங்களுக்கு தெரியும், அறிவிப்பாளர் வரிசையை சனத் என்கின்றோம். ஹதீஸுடைய உள்ளடக்கம் கண்டென்ட் அதனை நாங்கள் மத்தன் என்கின்றோம். எனவே ஹதீஸுடைய இன்னமல்ல அமால் பின்னியாத் என்று வரக்கூடிய அந்த ஹதீஸிலே அந்த உள்ளடக்கம் மத்தன், அதனுடைய அந்த அதனை யார் அறிவிக்கின்றார்களோ அதனை சனத் என்கின்றோம். அதே போன்று நாங்கள் தொண்ணூற்றி ஐம்ப ஐந்தாவது வினாவை வர என்றால் பேணுதல், வர என்றால் பேணுதல். தொண்ணூற்றி ஆறாவது வினாவை வசியத் என்றால் என்ன என்ற வினா. வசியத் என்றால் எங்களுக்கு தெரியும், மரண தருவாயில் செய்யக்கூடிய உபதேசம். மூன்றில் ஒரு பங்கு சொத்திலே மூன்றில் ஒரு பங்கை இவ்வாறு வசியத் செய்யலாம். ஒருவர் மரணிக்கும் போது இறுதி தருவாயிலே அவருடைய சொத்திலிருந்து மூன்றில் ஒரு பகுதியை அவர் ஒரு பள்ளி வாயிலுக்கோ அல்லது பாடசாலைக்கோ ஏதாவது ஒரு மதரசாவிற்கோ வசியத் செய்வதை இறுதி தருவாயில் செய்யக்கூடிய உபதேசம் வசியத் என்று குறிப்பிடலாம். அடுத்ததாக முஸ்லிம்களின் ஆரம்ப கிப்லா மஸ்ஜிதுல் அக்ஸா. எனவே தொண்ணூற்றி ஏழாவது நாங்கள் பார்க்கின்றோம், முஸ்லிம்களுடைய ஆரம்ப கிப்லாவாக மஸ்ஜிதுல் அக்ஸாவை நாங்கள் இந்த இடத்திலே ஆரம்ப கிப்லா மஸ்ஜிதுல் அக்ஸா. தொண்ணூற்றி எட்டாவது மன்தூப். மன்தூப் என்றால் சுன்னத் என்ற கருத்திலே பயன்படுத்தப்படுகின்றது. அரபு சொற்கள் வரும், அதனையும் தெரிந்திருக்க வேண்டும். தொண்ணூற்றி ஒன்பதாவது ஜபீரத், காயங்களுக்கு கட்டு போடுதல். ஜபீரத் என்ற பாடம் சின்ன சிறுவப்பிலிருந்து வரக்கூடிய விடயம். காயம் ஏற்பட்டால் கட்டு போடக்கூடிய அந்த செயற்பாடு, அதனை ஜபீரத் என்று குறிப்பிடுகிறோம். அதே போன்று நூறாவது வினா மக்காமு இப்ராஹிம். மக்காமு இப்ராஹிம் என்றால் இப்ராஹிம் நபி நபி அவர்கள் நின்று கபத்துல்லாவை கட்டிய இடம் மக்காமு இப்ராஹிம். எனவே இந்த அடிப்படையிலே நாங்கள் தொடர் சேர்ச்சையாக நாங்கள் செய்து வரக்கூடிய பல வினாக்களிலே இப்போது நாங்கள் நூறாவது வினா வரைக்கும் பார்த்தோம். எனவே இந்த இவ்வாறு நாங்கள் செய்யக்கூடிய குறு வினாக்கள், Mcq வினாக்களுடைய தொகுப்பிலிருந்து நாங்கள் பார்க்கக்கூடிய இவை பொதுவாக அனைத்து மாணவர்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். குறிப்பாக உயர்தரம் படிக்கக்கூடிய இஸ்லாமிய நாகரிகம், Islam மற்றும் ஓலல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பயனுள்ளதாக அமையப்பெறும். அந்த வகையிலே தான் நாங்கள் இதனை இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்றோம். எனவே அந்த வகையிலே இன்றைய நிகழ்வை நாங்கள் முடித்துக் கொள்கின்றோம். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.